வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கொடி வகை பூச்செடிகளான ஜாதி மல்லி, நித்திய மல்லி, கொடி சம்பங்கி, சங்குப்பூ போன்ற செடிகளுக்கு நாலு கொம்புகள் நட்டு ஒரு தட்டை பந்தல் அமைக்க குறைஞ்சது அஞ்சு அல்லது ஆறு அடி இடமாவது தேவைப்படும். இதை விட குறைவான இடம் இருந்து அதில் நம்ம பந்தல் அமைச்சா கொடிகள் படர்ந்து வளர்கிறதுக்கு போதுமான இடம் இருக்காது. இந்த மாதிரி பந்தல் அமைக்க இடம் குறைவாக இருக்கிறவங்க சாய்வு பந்தல் அமைக்கலாம். இந்த சாய்வு பந்தலுக்கு அதிக இடமும் தேவைப்படாது. ரெண்டு அடி அகலம் உள்ள இடத்துல கூட இந்த சாய்வு பந்தலை நம்ம போடலாம். முதல்ல சாய்வு பந்தல்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது பீர்க்கங்காய், பாகற்காய், வெள்ளரி போன்ற செடி கொடி வகைகளுக்கு கொட்டார பந்தல்னு போடுவாங்க. கொட்டார பந்தல்ன்றது ஏ போன்ற வடிவத்தில் இருக்கும். அதில் ஒரு பாதி தான் இந்த சாய்வு பந்தல். சிலர் வீட்டில் காம்பவுண்ட் சுவருக்கும் வீட்டு சுவருக்கும் இடையில நாலு அடி இடைவெளி தான் இருக்கும். இந்த இடத்துலையும் இந்த சாய்வு பந்தல் நம்ம அமைக்கலாம். தட்டை பந்தல் அமைக்கும் செலவை விட இந்த சாய்வு பந்தல்கள் அமைக்கும் செலவும் குறைவாகவே இருக்கும். இந்த சாய்வு பந்தல்கள் அமைக்க குறைந்த இடமே தேவைப்படுவது போல இதற்கு செலவும் குறைவாக தான் ஆகும். இத்தகைய சாய்வு பந்தல் அமைக்கிறதுனால இன்னும் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை எப்படி அமைப்பது, இதற்கு எவ்வளவு செலவு ஆகும், இதை எவ்வாறு அமைப்பது, இதுக்கு எந்த மெட்டீரியல் பயன்படுத்துவது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சாய்வு பந்தல்களுக்கு கொம்புகள் இல்லைன்னா இந்த மாதிரி பிவிசி பைப்புகளை உபயோகப்படுத்தலாம். இப்போல்லாம் கொம்புகள் விற்கக்கூடிய கடைகள் ரொம்ப கிடையாது. அதுலேயும் நகரத்தில் இந்த மாதிரி விறகுகள், கொம்புகள் விற்கக்கூடிய கடைகளை பார்க்கறது ரொம்ப அரிதான ஒன்றா இருக்குது. அதனால் இந்த பிவிசி பைப்புகள் பழைய இரும்பு கடைகளில் கிடைக்கிது. நான் இந்த பைப்புகளை பழைய இரும்பு கடையிலேருந்து தான் வாங்கினேன். இது பைப்பெல்லாம் போரில் போட்டு டேமேஜான பைப்புகள். இது ஒன்னேகால் இன்ச்சு பைப்பு. நாம் பம் நாம் பந்தல் அமைக்க குறைஞ்சது ஒரு இன்ச்சு டயாமீட்டர் விட்ட பைப்பாவது நம்ம தேர்ந்தெடுக்கணும். பந்தல் எந்த அளவு இருக்கணும் என்பதை முடிவு செய்யறதுக்கு முன்னாடி பந்தலில் கொடி வகை செடிகளின் வலைகளை கட்ட போகிறோமா அல்லது பிளாஸ்டிக் நாடாகளை கட்டணுமா அப்படிங்கிறத நாம் முடிவு செய்யணும். இதை எளிமையான முறையில் செய்யணும்னா நைலான் வலைகளை இதுக்கு பொருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி படர்ந்து வளரக்கூடிய செடிகளுக்கு நைலான் வலைகள் நர்சரியிலையும் ஆன்லைன்லையும் கிடைக்கிறது. நாம் வாங்குகிற நைலான் வலைகளோட நீளத்தை அகலத்தையும் பொறுத்து நாம் சாய்வு பந்தல் ஃப்ரேமை ரெடி பண்ணணும்.
இப்போ என்கிட்ட இருக்கிறது நாலு அடி அகலமும் பதினாறு அடி நீளமும் உள்ள ஒரு நைலான் வலை. இதுக்கு நாம் ரெடி பண்ண வேண்டிய ஃப்ரேமோட அளவு நாலேகால் அடி அகலமும் எட்டரை அடி நீளமும் உள்ள ஃப்ரேமு. நாலு அடி வலைக்கு நாம் நாலேகால் அடி வைக்க காரணம் என்னென்னா, வலைகளை இழுத்து பிடிச்சி கட்டுறதுக்கு தான். அப்போ தான் கொடிகள் படரும்போது வலைகள் தொய்வில்லாமல் இருக்கும். உங்ககிட்ட எந்த சைஸ் நெட்டு இருக்கோ அதை விட ஃப்ரேம் மூணு இன்ச்சு அதிகமாக வச்சு ரெடி பண்ணுங்கள். இந்த பந்தல் அமைக்க பிவிசியை பைப்பு, நெட்டு மற்றும் பைப்புகளை இணைக்க இரண்டு பிவிசி பெண்டு மற்றும் நாலு பிவிசி டி செக்ஷன், அது மட்டும் இல்லாமல் பிவிசி ஓட்டக்கூடிய சொல்யூஷன் ஒரு சின்ன பாட்டிலும் தேவைப்படும். இப்போ ஃப்ரேம் ரெடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இதுதான் நான் வாங்கிட்டு வந்த ஒன்றே கால் இன்ச்சு பிவிசி பைப்பு. இதை கிலோ பன்னெண்டு ரூபா விலைக்கு வாங்கினேன். இந்த மாதிரி பத்தடி நீளமுள்ள பைப் தான் வாங்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை. ஃப்ரேம் அளவை கணக்கிட்டு துண்டு பைப்புகளை வாங்கி நம்ம ஃப்ரேம் ரெடி பண்ணலாம். என்கிட்ட நாலு அடிக்கு பதினாறு அடி நீளமுள்ள நைலான் நெட்டு இருக்கிறதுனால நான் நாலே கால் அடி அகலமும் எட்டரை அடி நீளமும் உள்ள பிவிசி பைப் ஃப்ரேம் ரெடி பண்ணுறேன். பதினாறு அடி நீள வலைக்கு எட்டரை அடி வைக்க காரணம், நான் வலையை ரெட்டையாக மடித்து இந்த ஃப்ரேமில் கட்ட போகிறேன். ஆனால் இதுக்கு வலையை ஒத்தையாக கட்டினாலே போதும். என்னோடய வலையின் நீளத்தை வெட்டாமல் இருக்கிறதுக்காக அப்படியே அதை யூஸ் பண்ணுறதுனால நான் இதை ரெட்டையாக கட்டி வைக்கிறேன். இப்போது ஃப்ரேமுக்கான பைப் கட்ட வே கட் பண்ண வேண்டிய சைஸை பார்க்கலாம். இந்த ஃப்ரேம் அகலத்துக்காக நாலே கால் அடி அகல அகலமுள்ள மூணு பைப்பை கட் பண்ணியிருக்கேன். லென்த் வைஸில் சைடு லென்த்துக்காக, அதாவது கீழே லெக்குக்காக ரெண்டு அடி அளவில் ரெண்டு பைப்பும், மிடில் ஃப்ரேமுக்கு ரெண்டே முக்கால் அடியில் ரெண்டு பைப்பும், டாப் சைடுக்கு மூணே கால் அடியில் ரெண்டு பைப்பும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல எல்லா பைப்போட ரெண்டு பக்கத்தையும் எமரி பேப்பர் போட்டு சுத்தம் பண்ணணும். அப்போ தான் நாம் யூஸ் பண்ணுற சொல்யூஷன் இதை நல்லா ஒட்டும். இப்போ ஃப்ரேமை செட் பண்ணலாம். ஃபஸ்ட்டில் இரண்டு லெக்கை எடுத்துக்கணும். அதில் ஒரு சைடு இந்த மாதிரி டி செக்ஷனை ஒட்டிக்கலாம். இதே போல் ரெண்டே முக்கால் அடி அளவுள்ள மிடில் பைப்பையும் ஒரு சைடு இந்த டி செக்ஷனை ஒட்டிக்கலாம். அடுத்ததாக நாலே கால் அடி அகலத்தில் கட் பண்ணியிருக்க இந்த குறுக்கு பைப்பை இந்த டி செக்ஷனோட இணைச்சி வைக்கலாம்.
இப்படி பைப்புகளை ஒன்றோடு ஒன்று ஒட்டும் போது இதை ஒரு லெவலான தரையில் வச்சு ஒட்டணும். அப்போ தான் ஃப்ரேமில் ட்விஸ்ட்டு வராமல் ஃப்ரேம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நாலே கால் அடி அளவுள்ள பைப்பில் இப்போ ஒரு பைப் மீதி இருக்கும். இதில் ரெண்டு பக்கமும் பெண்டு செக்ஷனை இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். சொல்யூஷன் காஞ்ச பிறகு இந்த பாட்டம், மிடில், டாப் பகுதியில் நாம் ஒன்றா சேர்க்கலாம். இதில் இதுதான் டாப் பகுதி, இது மிடில் பகுதி, இது பாட்டம். இது எல்லாத்தையும் சொல்யூஷன் போட்டு இணைச்சிடலாம். அடுத்த வேலையாக இதில் நெட்டு கட்ட வேண்டியது தான். இப்போ ஃப்ரேமையை சன்ஷேடு மேலே சாட்சி நிறுத்தி நான் வச்சுருக்கேன். இப்படி சன்ஷேடு இல்லாதவங்க ரெண்டு கொம்புகள் நட்டும் அதில் இந்த ஃப்ரேமை கட்டி வைக்கலாம். ஃப்ரேமில் நெட்டை படுக்க வச்சோ அல்லது நிற்க வச்சோ நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ப பிளாஸ்டிக் அல்லது நைலான் கயிறுகளை கொண்டு அதை நெட்டை ஃப்ரேமில் கட்டிடலாம். இப்போ ஃப்ரேம் ரெடியாகி நைலான் நெட்டும் கட்டியாச்சு. இதை நம்ம தோட்டத்தில் உள்ள இடவசதிக்கு ஏற்ப நாற்பத்தஞ்சு டிகிரியோ அல்லது அறுபது டிகிரியோ எந்த ஆங்கிளில் வேணுமானாலும் நம்ம சாட்சி வச்சுக்கலாம். தோட்டத்தில் மண் தரை இருந்தால் இந்த லெக் பார்ட்டை மூணு இன்ச்சு ஆழத்திற்கு புதைத்தும் வைக்கலாம். நான் கீழ்ப்பகுதியை மூணு இன்ச்சு மண்ணில் புதைச்சி மேல் பகுதியை சன்ஷேடில் ஒரு கல்லை வச்சு அதில் இந்த ஃப்ரேமையும் கட்டி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது சன்ஷேடு மேலே இருந்து அந்த கல் தெரியுது, அந்த ஃப்ரேமும் அந்த கல்லோடு சேர்த்து கட்டி வச்சுருக்கிறதும் தெரியுது. இப்போது ஃப்ரேம் ரெடியாகி நம்மக்கிட்ட இருக்கிற கொடி வகை செடிகளை அதில் ஏற்றி விடலாம். நாங்கள் இந்த ஃப்ரேமில் சங்குப்பூ செடிகளை தான் படர விட போகிறோம். இதில் கொடி சம்பங்கி, நித்தியமல்லி, மயில் மாணிக்கம், மணி பிளான்ட் போன்ற கொடி வகைகளையும் படர விடலாம். இந்த சாய்வு பந்தல் அமைப்பதனால் என்னென்ன நன்மைகள் உள்ளதுன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல குறைஞ்ச இட வசதியில் இதை அமைக்கலாம். ரெண்டாவது, இட குறைவாக இருக்கிறதுனால இதை நாம் எளிதாக கையாளலாம். மூணாவது, எந்த இடத்துலையும் இதை நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நாலாவது, தட்டைப்பந்தல் அமைப்பதை விட இதற்கு ஆகும் செலவு ரொம்ப குறைவு. ஐந்தாவதாக, இந்த சாய்வு பந்தலை தயார் செய்ய தனி ஒருவரே போதும். மேலும் இதை பிவிசி மற்றும் நைலான் வலை கொண்டு தயாரிக்கிறதுனால இதில் துரு ஏற்பட வாய்ப்பும் இல்லை. இதனால் நீண்ட நாட்கள் இந்த சாய்வு பந்தலை நாம் உபயோகிக்கலாம். மேலும் இதை எந்த ஆங்கிள்லையும் சாய்ச்சி வைக்கலாம். இந்த சாய்வு பந்தலை பயன்படுத்த குறைஞ்சது ரெண்டு அடி இடைவெளி இருந்தாலே போதுமானது.
இப்போ இந்த பந்தல் அமைக்க எவ்வளவு செலவு ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரேம் செய்ய நாலேகால் அடி நீளமுள்ள பைப் மூணும், ரெண்டு அடி லென்த் உள்ள பைப் ரெண்டும், ரெண்டே முக்கால் அடி லென்த்தில் ரெண்டு பைப்பும், மூணே கால் அடியில் ரெண்டு பைப் என மொத்தம் இருபத்தொம்போது அடி நீளத்தை பைப்பை நாம் பயன்படுத்தியிருக்கோம். இந்த பைப்புகளோட மொத்த எடை ஆறரை கிலோ இருந்தது. இதோட விலை எழுபத்தி எட்டு ரூபாய் தான் ஆச்சு. பைப் ஓட்டுற சொல்யூஷன் ஐம்பது ரூபாயும், ரெண்டு எல்போ ஐம்பது ரூபா, டி செக்ஷன் நாலு நூற்றி இருபது ரூபா ஆக மொத்த செலவு இதுக்கு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாய் தான் ஆச்சு. இதோட நெட்டு விலை இரநூறு ரூபா ஆக அதையும் சேர்த்தா நமக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா ஆச்சு. இந்த நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாயிலே நம்ம அருமையான ஒரு சாய்வு பந்தல் அமைக்கலாம். இதை நம்ம ரெடி பண்ண லேபர் செலவும் இல்லை. இதற்கு நெட்டு இல்லைனாலும் நைலான் கயிறு அல்லது கம்பிகளை ஃப்ரேமில் குறுக்கு நெடுக்கமாக கட்டிய நம்ம கொடிகளை படர படர விடலாம். அதனால் இந்த எட்டரை அடிக்கு நாலே கால் அடி அளவுள்ள ஒரு சாய்வு பந்தல் அமைக்க வலையை தவிர்த்து குறைந்தது முந்நூறு ரூபாய் இருந்தாலே நமக்கு போதுமானது. குறைந்த செலவில் குறைந்த இடத்துல ஒரு சாய்வு பந்தல் அமைப்பது பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பற்றி உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.